உங்களின் அன்புக்குரிய ஒருவர் இறக்கும் தருவாயில் இருக்கும்போது என்ன செய்ய வேண்டும், எப்படி கையாள வேண்டும் என்ற புரிதல் இல்லாமல் குழப்பமான மனநிலையில் இருக்கிறீர்களா? அதை பற்றி அறிந்து கொள்வது உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவும். இந்த காணொளியில் ஒருவர் இறக்கவிருக்கும் தருணத்தில் ஏற்படக்கூடிய சில அறிகுறிகளையும் அவற்றை கையாள்வதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஒவ்வொருவருக்கும் அறிகுறிகள் மாறுபடும் என்பதையும் கவனத்தில் கொள்வோம். இறப்பு இயற்கையானதாக இருப்பினும் ஒருவருக்கு ஒருவர் மாறுபட்டு இருக்கும். ஆக்டிவ் டையிங் என்பது இறக்கும் செயல்முறையின் கடைசி கட்டத்தை குறிக்கிறது. சராசரியாக கடைசி 3 நாட்களை குறிக்கும். ஜான் தனது வாழ்வின் இறுதி நாட்களை கடந்து கொண்டிருக்கும் தருவாயில் அவரின் குடும்பத்தார் மற்றும் மருத்துவ குழுவுடன் நாமும் சேர்ந்து பயணிப்போம். ஜானின் கடைசி நாட்களில் அவருக்கு குறைந்தபட்ச பசியே உள்ளது. திரவம், நீர் மட்டுமே தேவைப்படுகிறது. அவர் படுக்கையிலேயே இருப்பதால் அவரது அனைத்து பராமரிப்பு மற்றும் தேவைகளுக்கும் இன்னொருவரின் உதவி தேவைப்படுகிறது. அவர் சாப்பிட அல்லது குடிக்க விரும்பும் போதெல்லாம் குடும்பத்தினரும் குழுவினரும் அவருக்கு கவனத்துடன் மிக சிறிய அளவில் உணவளிப்பர். அவரை சுத்தமாகவும் வசதியாகவும் வைத்திருக்க மருத்துவ குழு அவ்வப்போது வழக்கமான வாய் மற்றும் கண் பராமரிப்பு ஆகியவற்றை வழங்குகிறது. குறை இரத்த அழுத்தம் தொடங்கி அதன் காரணமாக ஜானின் இரத்த அழுத்தம் குறையத் தொடங்குகிறது. அவரது நாடி துடுப்புகள் பலவீனமாகின்றன. சீரான இரத்த ஓட்டம் இல்லாமல் அவரது தோல் மற்றும் மூட்டுகள் குளிர்ச்சியாகின்றன. மேலும் உடலின் தோல் நிறம் மாறத் தொடங்குகிறது. ஜான் தனது சுவாச முறையில் மாற்றங்களை காட்டத் தொடங்குகிறார். அவரது சுவாசம் ஆழமற்றதாக இருக்கிறது. சுவாசங்களுக்கு இடையில் நீண்ட இடைநிறுத்தங்களை அவர் அனுபவிக்கலாம். வாழ்க்கையின் கடைசி சில மணி நேரங்களில் அவர் வாய் மூலம் நீண்ட ஆழமான சுவாசத்தை எடுக்கலாம். இது பொதுவாக மூச்சு திணறல் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த சுவாச முறைகள் பெரும்பாலும் நோயாளிகளுக்கு சங்கடமானதாக இருப்பதில்லை. ஜான் இனி தனது எச்சிலை விழுங்க முடியாத போது அது அவரது தொண்டையில் குவிந்து சத்தம் எழுப்புகிறது. இது டெத் ராட்டில் எனப்படும். மருத்துவ குழுவும் குடும்பத்தினரும் அவர் படுத்திருக்கும் முறையில் மாற்றம் செய்யலாம் அல்லது அவரது தொண்டை சுரப்பிகளிலிருந்து ஒலிகளை குறைக்க மருந்துகளை பயன்படுத்தலாம்.
சில நேரங்களில் ஜான் அமைதியின்மை மற்றும் குழப்பமான மனநிலையின் அறிகுறிகளை காட்டலாம். அவருக்கு பழக்கமான முகங்களை அடையாளம் காண முடியாமல் போகக்கூடும் மற்றும் இல்லாத ஒன்றை இருப்பதைப் போல பாவிக்கக்கூடும். நேரம் செல்ல செல்ல ஜான் தனது சுயநினைவை விட்டுவிட்டு இழப்பதுமாய் மீள்வதுமாய் இருக்கிறார். செவிப்புலன் ஒருவரின் கடைசி உணர்வு என்று கருதப்படுவதால் அவரது குடும்பத்தினர் தொடர்ந்து அவரிடம் பேசி ஆறுதல் கூறுகின்றனர். ஜான் இறக்கப் போவதின் மற்ற அறிகுறிகளும் காணப்படுகின்றன. சிறுநீரின் வெளியீடு குறைவதாக இருத்தல் அல்லது சிறுநீர் பையை அவரால் கட்டுப்படுத்த முடியாமல் சிறுநீரை வெளியேற்றுதல் துவங்குகிறது. இறுதியில் ஜானின் சுவாசம் நின்று இதயமும் நின்று அவர் இறந்து விடுகிறார். அவரது குடும்பம் மற்றும் மருத்துவ குழு அவரின் கடைசி தருணம் அமைதியாயிருக்க அவரை தயார்படுத்துகின்றனர். அன்பானவர்கள் சூழ்ந்து ஆறுதல் அளித்து அவரை அனுப்பி வைக்கின்றனர். இறக்கும் செயல்முறையின் கடைசி கட்டத்தின் பொதுவான அறிகுறிகளான குறைந்த அளவு உணவு உட்கொள்ளுதல், குறைந்த இரத்த அழுத்தம், சீரற்று இரத்தம் பாய்வதால் உடல் வெப்பம் குறைந்து சில்லென இருத்தல், அசாதாரணமான சுவாச முறைகள், உணர்நிலை குறைதல், சிறுநீர் வெளியீடு ஆகியவை அடங்கும். இந்த அறிகுறிகளை பற்றிய அறிதலும் புரிதலும் இருக்குமாயின் குடும்பத்தார் மருத்துவ குழுவுடன் இணைந்து நோயாளிகளை தங்கள் வாழ்க்கையின் கடைசி மணி நேரங்களில் சிறப்பாக பராமரிக்க முடியும்.